என் வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு போ.
சார் அது வந்து
எனக்கு கீழே வேலை பார்க்குற நாய் நீ, நான் ஒரு வேலை விட்ட பார்க்க மாட்டியா? மூடிட்டு போய் க்ளீன் பண்றீ.
சார் மரியாதையாக பேசுங்க சார்.
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? ஏய்,
சொல்லுங்க சார்.
என் வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு போ. நான் பார்க்குறேன், வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வராங்க, போய் க்ளீன் பண்ணு போ.
சார் அது வந்து
என்ன? ஓ, சும்மாலாம் க்ளீன் பண்ண மாட்டல நீ. ஏன்னா 5 10 சேர்த்து போட்டு தரேன், போய் கழுவு போ.
நான் எதுக்கு சார் உங்கள் வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணணும்?
அடி, இந்த ஏரியாவோட கார்பரேஷன் ஆபீசர் நானு, எனக்கு கீழே வேலை பார்க்குற நாய் நீ, நான் ஒரு வேலை விட்ட பார்க்க மாட்டியா? இப்ப நீ மட்டும் ஒழுங்கா வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணல, வேலையை விட்டு தூக்கிடும் பாத்துக்க.
அக்கா என்னாச்சு?
சார் அவர் வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ண சொல்கிறாரு.
அதில் என்ன இருக்கு?
தம்பிக்கு புரியுது, உனக்கு புரிய மாட்டுது. போ, க்ளீன் பண்ணிட்டு போ.
அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வேலையை பாருங்க.
ஏய் என்ன?
என்ன சார், உங்கள் வீட்டு பாத்ரூம் சுத்தம் பண்ணால் கவர்மெண்ட் எங்களுக்கு சம்பளம் தருதா?
ஏய், நான் இந்த நகராட்சியோட கார்பரேஷன் ஆபீசர். நான் சொன்னா அந்த வேலையை நீ மூடிட்டு பண்ணணும்.
நீங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸர்னா நீங்கள் சொல்லுதா நாங்கள் செய்யணுமா? நாங்கள் கார்பரேஷன் தான் வேலை செய்கிறோம், உங்களுக்கு இல்லை.
ஏய், நான் நினைச்சேன் உங்க ரெண்டு பேரையும் இப்ப வேலையை விட்டு தூக்கிடுவேன். அப்புறம் சோத்துக்கே சிங்கி அடிக்க வேண்டியதான்.
உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்க. அக்கா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் போய் வேலையை பாருங்கள்.
ஏய், மூடிட்டு போய் க்ளீன் பண்றீ.
சார் மரியாதையாக பேசுங்க சார்.
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? ஏய் விடா.
மனுஷன் தானே, குப்பை டைங்கெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன இலக்காரமாக தெரியுதா? நாரி போன ஊரை சுத்தம் பண்ணுற எங்கள் வேலையும் ஒரு சர்வீஸ் தான். உன் வீட்டை உன்னாலே சுத்தம் பண்ண முடியல, எங்களை பற்றெல்லாம் பேச உனக்கு தகுதியே இல்லை.
தம்பி விடுப்பா, இவங்கள மாதிரி ஆளுங்களா நம்மளை இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இவங்களாம் மாறவே மாட்டாங்க.
அக்கா, இவங்கெல்லாம் எப்படியே விட்டா இதுக்கு மேலேயும் பண்ணுவானுங்க. நீ தானே போன, நீயே போய் கழுவு. வாங்கக்கா.